கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் ஆறாவது மாதம் புரட்டாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதத்திலே காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசி கன்னி ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த கன்னி ராசியோடைய அதி கன்னி ராசியின் அதிபதி யார் அப்படின்னா புதன். இந்த புதன், அதாவது புதன் அங்கே ஆட்சியாகிறார், உச்சமாகிறார், வலுவான நிலையில் இருக்கிறார் கன்னி ராசியிலே. ஆக இந்த புதனுடைய அதிபதி மகாவிஷ்ணு. ஆக இந்த மாதம் புரட்டாசி மாதம் பெருமாளுடைய ஆசீர்வாதம் அருள் நிறைந்த மாதம். அடுத்ததாக இந்த மாதம் மகாலய அமாவாசை வருகிறது. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி, தை அமாவாசை போன்ற மகாலய அமாவாசைகளிலே இந்த புரட்டாசி மாச அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்கவும் சிரார்த்தங்கள் செய்வதற்கும் மிகச் சிறப்பான அமாவாசை. அதே போல இந்த இயற்கைக்கு மாறான மரணம் அடைந்திருக்காங்க இல்லையா, இதே சூசைடு மரணம், இந்த மாதிரியான மரணம் அடைந்தவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல் இருப்பதற்காக திலஹோமம் செய்வதற்கும் சிறப்பான அமாவாசை இந்த புரட்டாசி அமாவாசை. அடுத்ததாக பதினாறாம் தேதி, புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதி, பர பதினேழாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஆரம்பம். ஆதிசக்தியுடைய ஒன்பது வடிவங்கள் க வடி வடி வடிவங்களை சொல்லக்கூடிய நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதத்திலே தான் நவக்கிரகங்களிலே சுக்கிரன் பிறந்தது இந்த புரட்டாசி மாதத்திலே தான். அடுத்ததாக மாந்திரிகத்தின் கடவுள் பத்ரகாளி அவதரித்ததும் இந்த புரட்டாசி மாதம் தான். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த புரட்டாசி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். கடகராசி, உங்கள் ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்த அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்தை சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதுமே. பொதுவாகவே ரெண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சரிச்சா சிறப்பான பலன்தான். அதுவும் குருவுடைய பார்வையில சஞ்சரிக்கிறார். குருவுடைய ஐந்தாவது பார்வையாக அந்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் அங்கே சஞ்சரிக்கும் பொழுது சூரியன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள், அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட், இந்த மாதிரியான அரசு அரசிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய அமைப்பு, இளைய சகோதர வழி ஆதாயங்கள் பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல மூன்றாம் இடங்கிறது தைரியஸ்தானம். ஒரு தைரியம், எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம், ஆற்றல் பிறக்கும். அதே போல மூன்றாம் இடங்கிறது தைரியம், வீரியம், பராக்கிரமம். அதே போல மூன்றாம் இடங்கிறது பக்கத்து நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாமே மூன்றாம் இடம் தான். ஆக அவர்களுடைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா மூன்றாம் இடத்துல அதிபதி, அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலும், மூன்றாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துலையும் சஞ்சரிப்பார். கொஞ்சம் அதாவது ஆவணி மாதம், இந்த புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை புதன் அந்த மூன்றாம் இடத்து அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகமாக சஞ்சரிப்பார். அப்புறம் புத ஆதித்ய யோகமாக சஞ்சரிப்பார்.
ஆக மூன்றாம் இடம் வலுவடைகிறது கடகராசிக்காரர்களுக்கு. மூன்றாம் இடம் வலு வலுவடைந்தால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்போ நம்ம எடுக்கக்கூடிய முதல் முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. அதுவும் அரசு சம்பந்தமான முயற்சிகள் இருந்தால் உடனடியாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தம், கையெழுத்து, பத்திரப்பதிவு, இது எல்லாமே செய்வதற்கு சிறப்பான மாதம் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி, அதாவது இளைய தைரிய வீரியஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்துக்கு அதிபதியும், பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த பனிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். இந்த புதன் உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதம் ஏழாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். இது ஒரு சிறப்பான நிலை. அடுத்ததாக ஏழாம் தேதிக்கு பிறகு, புரட்டாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே ஆட்சி உச்சமாகி வலுவான நிலையிலே குருவுடைய பார்வையிலே புத ஆதி புத ஆதித்ய யோகமாக சஞ்சரிப்பார். கூட கேது இருந்தால் கூட குருவுடைய பார்வையால் சு அந்த இடம் சுபத்துவம் அடையும். ஆக இந்த மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். அதுவும் இருபத்தி நாலாம் தேதி வரை. இது ஒரு சிறப்பான பொற்காலம். ஏன்னா மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெறும் பொழுது புதன்னா யாரு? பத்திரப்பதிவு. புதன்னா ஒப்பந்தம். மூணாம் இடங்கிறதே ஒப்பந்தம், பத்திரப்பதிவு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு நல்ல செய்தி, ஒரு தகவல், ஒரு உங்களுக்கு வந்து வரக்கூடிய ஒரு தகவல் வந்து உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கும். ஆக மூன்றாம் இட வலுவடைவதால் பத்திரப்பதிவு, கையெழுத்து, ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடியது, இது எல்லாமே செய்யக்கூடியதற்கு சிறப்பான மாதம். பன்னெண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் அப்படின்னா ஆட்சி உச்சமாகி வலுவான நிலையில் சஞ்சரிக்கிறார். குருவோடைய பார்வையில் சஞ்சரிக்கிறார். சஞ்சரிப்பதால் விரயங்கள் பெரிதாக ஏற்படாது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், பதினொன்றாம் இடம் மூத்த சகோதரம், பதினொன்றாம் இடம் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், பதினொன்றாம் இடம் நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். ஆக இந்த நாலாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் சொந்தக்காரராகிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆனால் ரெண்டாம் தேதி புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி மட்டும்தான். அதற்கு ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி. இது ஒரு சிறப்பான விஷயம். அதோட கூட நாலாம் இடத்துல சுக்கிரனுக்கு திக்பலம் வேற. அப்ப சுக்கிரனா யாரு? வாகனத்துக்கு அதிபதி, வீடு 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 அதி வீட்டுக்கு அதிபதி, சொகுசு வாழ்க்கைக்கு அதிபதி. ஆக புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு, புதிய அல்லது ஒரு நல்ல லக்ஸரியான வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு. நாலாம் இடம் சுகஸ்தானம், அதாவது ஒரு அந்த அலைச்சல் இதெல்லாம் இல்லாமல் ஒரு சுகமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பு, அதாவது அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அந்த அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, அல்லது உங்களுடைய பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, ஒரு உங்களுடைய வீடோ நிலமோ நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே மிகச்சிறப்பாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியமும் சீர்படும். ஆக நாலாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்திலே ஆட்சி பெற்று வலுவடைவது சிறப்பான யோகம். அதுவும் பதினொன்றாம் இடத்து அதிபதியும் அவர் தான். அதனால் பதினொன்றாம் இடத்து அதிபதி நாலில் இருந்தால் என்ன அர்த்தம்? அப்போ அசையா சொத்துக்கள் மூலமாக லாபம், தாயார் வழி வழி தாயார் வழி ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல் நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்து அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று பதினொன்றாம் இடத்து அதிபதியும் அவரே இருக்கிறதுனால மூத்த சகோதரத்தால் லாபம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் லாபம் பெறக்கூடிய அமைப்பு, நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு எல்லாமே சுக்கிரனும் அனுகூலம். அப்போ மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி ஆட்சி, நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சி, புதனும் சுக்கிரனும் செம்ம ஃபேவரட்டாக இருக்காங்க. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம், நம்மளுடைய சிந்தனை செயல் ஸ்தானம், புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடம். பாட்டனார் பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம், திரிகோணத்தில் உயர்ந்த இடம். அடுத்தது மற்றொரு கேந்திரத்துக்கு அதிபதி, ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லக்கூடிய அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் மட்டும் அனுகூலமான நிலையில் இல்லை. அப்போ பூமி சம்பந்தமா, அதாவது அஞ்சாம் இடம் புத்திர புத்திரர்களோட புத்திரர்களுக்காக, அதாவது குழந்தைகளுக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இல்லையா? தொழில் தொழிலை விரிவுபடுத்துவதற்காக தொழிலில் நிறைய முதலீடு போடுவதற்கான அமைப்பு, அதாவது தொழில் சம்பந்தமான நிறைய பணம் அதிலே முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கான அமைப்பு இருக்கிறது. அதனால தொழில் சம்பந்தமாக நிறைய பன்னெண்டாம் இடங்கிறது அலைச்சலை குறிக்கக்கூடிய இடம். அப்போ தொழில் சம்பந்தமாக நிறைய அலையக்கூடிய அமைப்பு, ஒரு இடத்துல இல்லாமல் நிறைய அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஒரு த ஒரு விஷயத்துக்காக ரெண்டு தடவை மூணு தடவை அலையக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி அஞ்சாம் இடங்கிறது நம்மளுடைய புத்தி, சிந்தனை, செயல்திறன் இல்லையா? அஞ்சாம் இடத்து அதிபதி பன்னெண்டில் இருக்கும்பொழுது கொஞ்சம் மனசில் பதட்டம், டென்ஷன் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ செவ்வாய் மட்டும் அனுகூலமான பலன்கள் தர இடத்துல இல்லை. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? இந்த மாதம் மலை மேலுள்ள முருகன் அல்லது செவ்வாய்க்கிழமையிலே முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது, செவ்வாயோட அதிதேவதை யாருன்னா முருகன், முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது இந்த தொழிலால் ஏற்படக்கூடிய அலைச்சல் அலைச்சல் குறையும், விரயங்கள் குறையும். அடுத்ததாக இந்த குழந்தைகள், அதாவது புத்திரர்கள் அல்லது தந்தையின் தந்தைக்கு செலவு செய்யக்கூடிய செலவுகள் குறை குறையும், கட்டுக்குள் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அதனால் செவ்வாய் இந்த மாதம் புரட்டாசி மாதம் செவ்வாய் கடகராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அந்த செவ்வாயும் நல்ல பலன்களை தரும். ஆக பாக்கி இருக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் யோக நிலையில் இருப்பதால் இந்த மாதம் கடகராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.